100 ஆண்டுகளுக்கு முன்னால் சமையல் அறையிலேயே முடங்கி கிடந்த ஒரு பெண்ணால் சட்டமன்ற உறுப்பினராக முடியுமா? 5ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்த ஒரு பெண்ணால் காந்தியோடும் பாரதியோடும் கைகோர்க்க முடியுமா? பெண்கள் தனிச்சையாக முடிவெடுக்க தெரியாத காலத்தில் தனி ஒரு பெண்ணாக மாநாடை நடத்த முடியுமா? இத்தனை முடியுமா முடியுமா என்ற கேள்விகளுக்கெல்லாம் முடியும் என்று பதிலளித்தவர் நம் நாட்டின் விடுதலைக்காக போராடிய அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் 5ஆம் வகுப்பு தான் படித்தாங்க. ஆனா அவர்களுக்கு இந்த தைரியத்தை எது கொடுத்ததுன்னா, அப்பாவிடம் அடம் பிடித்து வாங்கிய புத்தகங்கள், மிச்சம் பிடித்த பணத்தில் எல்லாம் புத்தகங்கள், ஆங்கிலேயர்களின் எதிர்ப்பை மீறி வாசித்த பத்திரிகைகள். இப்படி அவர்கள் படிக்க படிக்கத்தான் பெண்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்த காலத்தில் கூட இந்த நாட்டின் விடுதலைக்காக, சமூகத்தின் விடுதலைக்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் ஒரு பெண்ணுக்கு வருகிறது என்றால் அவர்கள்ட்ட இருந்த இலக்கிய வாசிப்பு மட்டும்தான் காரணம்.